அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமாயிருக்கிறது. வேத புஸ்தகத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது, போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்தார்கள். மத்தேயு சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், மார்க்கு 6ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். ஆண்டவருடைய சீசர்கள் 5 அப்பத்தை 2 மீன்களையும் 5000 புருஷருக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். ஆண்டவர் சொன்னார், அக்கறைக்கு போங்கள் என்றார். சாயங்காலமே படகு போய்விட்டது. அந்த படகு நடுக்கடலில் நின்று போய்விட்டது. காற்று பலமாயிருக்கிறது. முன்னாலும் போக முடியவில்லை, பின்னாலும் போக முடியவில்லை. படகு ஸ்தம்பித்து நின்று விட்டது. படகில் இருந்து படகை ஓட்டுகிறவர்கள் கால காலமெல்லாம் அந்த கடலிலே இருந்து மீன் பிடித்தவர்கள். அந்த படகில் இயேசு இல்லை. இயேசு இல்லாத படகு வாழ்க்கையிலே ஸ்தம்பித்து போய்விட்டது. அன்பான கடவுளுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையும் முன்னேறி போக முடியாமல் ஸ்தம்பித்து போய்விட்டதோ, உன் வாழ்க்கை படகில் இயேசுவை ஏற்றுக்கொள். நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவாய். உன் குடும்ப சூழ்நிலைகள், உன் பிள்ளைகள் எதிர்காலங்கள் எல்லாமே ஸ்தம்பித்து விட்டதா? ஆண்டவரை நோக்கிப்பார். அந்த படகில் அவர் ஏற்றுக்கொள். அந்த படகு சுக்கானை அவர் கரத்தில் கொடுத்து விடு. நீ போக வேண்டிய இடத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பார். ஒரு ஆசீர்வாதமான மேன்மையான உயர்வான இடத்திலே கொண்டு போய் உன்னை சேர்த்து உன் கண்ணீரெல்லாம் ஆண்டவர் துடைப்பார். ஒரு அற்புதம் செய்வார். அவரை படகில் ஏற்றுக்கொண்டார்கள். படகு போகும் இடத்துக்கு போய் சேர்ந்தது. அப்படியே உனக்கு செய்வார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டுமா? அன்பின் ஆண்டவரே, வாழ்க்கை ஸ்தம்பித்து விட்டு போக வேண்டிய இடம் போக முடியாமல் கண்கலங்கி நிற்கிற அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, அந்த குடும்பத்தை பாரும் ஆண்டவரே. வாழ்க்கை படகாகிய அவங்க ஜீவியத்திலே உம்மை ஏற்றுக்கொள்ளட்டும். சுக்கான உங்க கரத்தை கொடுக்கட்டும் அப்பா. ஐயா, போக இடத்துக்கு போய் சேருவதற்கு இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி உதவி செய்யும். தயவு செய்து செய்யும். அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.